ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ராமநவமி திருவிழா வரப்போகுது. ஸோ ராமநவமி அப்படின்னா என்ன, பாபாவுடைய பிறந்த நாளா அப்படின்னு பல பேருக்கு கேள்விகள் இருக்குது. ராமநவமி அன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அண்ட் நாம் ராமநவமியொட்டி சத்சரிதம் பாராயணம் ஒன்று பண்ணலான் இருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தான் வீடியோவில் சொல்ல இருக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சத்சரிதம் பாராயணம் தொடங்க போகிறோம். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் இந்த நம்பரை, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப்பை நம்ம ஒன்று தொடங்கி அதில் பாராயணத்தை நம்ம தொடங்கலாம். அதுக்கு முன்னாடி ராமநவமி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நம்ம வந்து ராமநவமி திருவிழாவை வருஷம் வருஷம் கொண்டாடுறது உண்டு. ஷீரடியில் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுற ஒரு திருவிழா எது அப்படின்னு சொன்னால் ராமநவமி. நம்ம சச்சரிதத்தில் படிச்சிருப்போம், ராமநவமி திருவிழாவை வந்து உருஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த திருவிழாவை பாபா வாழும்போது ரொம்ப விமர்சையாக அதை வந்து கொண்டாடணும்னு ஆசைப்படுவார். கோலாகலமாக அதை கொண்டாடுவாங்க. அப்படி அவர் கொண்டாட சொன்னதுக்கப்புறம் வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு திருவிழாவாக ஷிரடியில் வந்து அது இப்போ வரைக்கும் கடைப்பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. இந்த ராமநவமி திருவிழாவை வந்து என்ன சொல்கிறாங்க பல பேர் அப்படின்னா, பாபாவுடைய பிறந்த நாளாக இதை பல பேர் கொண்டாடுறாங்க, பிறந்த நாளாகவே நினைக்கிறாங்க. இதை ஒரு டவுட்டாக என்கிட்ட பல கேள்விகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ராமநவமி திருவிழா அப்படின்னா பாபாவுடைய பிறந்த நாளா அப்படின்னு கேட்டால் இல்லை. பாபாவுடைய பிறந்த நாள் குறிப்பில் இல்லவே இல்லை, ஹிஸ்ட்ரியில் அது எழுதப்படவே இல்லை. அவர் எப்போ பிறந்தார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அவர் சமாதியான தினம் மட்டும்தான் நமக்கு தெரியும். அது மட்டும்தான் குறிப்பில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ ராமநவமி அப்படின்னா என்ன? ராமநவமி அப்படிங்கிறது எப்படி நம்ம கிருஷ்ணர் பிறந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோமோ அது போல் ராமருடைய பிறந்த நாளை தான் நாம் ராமநவமி அப்படின்னு கொண்டாடுறோம். ராமருடைய பிறந்த நாள் தினம்தான் ராமநவமி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் அதை ஏன் நம்ம பாபாவுக்காக கும்பிடுறோம் அப்படின்னா, பாபாவுக்கு ராமர் அப்படிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், பாபாவுடைய பெயர்லேயே நம்ம அவருடைய மந்த்ராலேயே ராம் அப்படிங்கிற பெயர் வரும். ஓம் சாய்ராம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் சாய்ராம் சாய்ராம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவருடைய எல்லா மந்த்ராலையும் ராமருடைய பெயர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதே போல் அவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராம்ஜி பலா கரேகா அப்படின்னு சொல்லுவார். அதை நம்ம சீரியலில் கூட பார்த்துருக்கோம். அதே போல் அந்த ராமர் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவார். அப்படி இல்லை அப்படின்னா அல்லா வந்து சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த ரெண்டு வார்த்தையை அவர் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறது. ஸோ ராமநவமி அப்படிங்கிறது வந்து பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு நாள் எதுனா அது ராமநவமி தான். அதனால தான் பாபா வந்து அதை குறிப்பிட்டு இந்த நாளை வந்து நம்ம கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஷீரடியில் துவங்கியிருப்பார். ஸோ அதனால தான் நம்ம ஜெய் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறோம், ஓம் சாய்ராம்னு சொல்லுவோம், ஜெய் சாய்ராம் அப்படின்னு சொல்லுவோம். பாபாவுடைய பெயருக்கு பின்னாடி ராமருடைய பெயர் வந்து சேர்ந்தாப்படி தான் எப்பயுமே வருமே தவிர அவர் இல்லாமல் அந்த பெயர், ராமருடைய பெயர் இல்லாமல் பாபாவுடைய பெயர் வந்து என்றைக்குமே முழுமையடையாது. அதாவது பாபாவுடைய மந்திரமே முழுமையடையாது. நம்ம அதை கவனிச்சிருப்போம் இல்லைங்களா?
ஸோ மகாவிஷ்ணுவோடைய 7வது அவதாரமான ராமர் அவருடைய பிறந்த நாள் தினம்தான் வந்து ராமநவமி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாபாவுடைய பிறந்த நாளாக இல்லை. ஆனால் நம்மெல்லாம் நிறைய பேர் வந்து பாபாவுடைய பிறந்த நாளாகவே அதை நினச்சி நம்பி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து அவங்கவுங்க விருப்பப்படி நம்ம எப்படி வேணாலும் கொண்டாடலாம், கும்பிடலாம். இது பாபாவுடைய பிறந்த நாளாகவே நான் நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நினைக்கலாம். சரி, இப்போ ராமநவமி தினத்துக்கு எப்போ வருது, ராமநவமி எப்போ வருது அப்படின்னா ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ சரியாக நம்மளுக்கு இப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ராமருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுற ராமநவமிக்கு ஒரு 20 நாட்கள் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 20 டேஸ் தான் இருக்குது. ஸோ இப்போ இருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ராமநவமிக்கு நம்ம என்ன பண்ணலாம், விரதம் இருந்து நாம் இந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப உகந்தது. எந்த வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும் நாள் எதுனா ராமநவமி. ஏன் அப்படின்னா அந்த தினத்தன்னைக்கு நம்ம வந்து பாவங்கள் அதிக அளவில் கழியும் அப்படின்னு சொல்லப்படுது. ராமநவமியை கொண்டாடுறவங்களுக்கு அந்த நாளில் நம்ம வந்து விரதம் இருந்து பாபாவையோ ராமரையோ நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அந்த நாளில் வந்து நம்ம குறிப்பிட்ட கர்மாக்களில் அதிகமான அளவான கர்மா வந்து அந்த நாளில் கழியும் அப்படின்னு பாபாவே வந்து சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விசேஷமான நாள். இந்த நாளை நம்ம எப்படி கொண்டாடலான்னா, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் விரதம் இருந்து கோயிலுக்கு போய் பாபாவை கும்பிட்டு பாபாவுக்கு வேணுங்கிற அபிஷேக பொருட்கள் இது எல்லாம் பற்றி வாங்கி கொடுத்து உங்கள் கையால் பூ மாலைகளை கோர்த்து கொண்டு போகணும்னா கோர்த்து கொண்டு போகலாம். கோயிலில் இருக்கிற பக்தர்களுக்கு பிரசாதம் செஞ்சு ஏதோ ஒரு பிரசாதம் செஞ்சு கொண்டு போகிறதுனாலும் கொண்டு போகலாம். இந்த மாதிரி அந்த நாள் முழுக்க ராம நாமத்தை, அதாவது ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், நமக்கு பிடிச்ச எந்த ஒரு ராமநாமமாக இருந்தாலும் அந்த ராமநாமத்தை 108 முறையோ நாள் முழுக்கவோ நீங்கள் ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறது உங்களுடைய பாவங்களை கழிக்கும். இப்போ கோயிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டிலையே இருந்து பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி புது துணியை உடுத்தி அவருக்கு ஸ்வீட்ஸோ பலகாரம் பண்டங்கள் வீட்டில் உங்களால் முடிஞ்சதை சமைச்சு அவருக்கு படைச்சு உங்களுக்கு தெரிஞ்ச பஜன் பாடல்களை எல்லாம் பாடி அவரை மகிழ்விக்கலாம். ராமரையும் பாபாவையும் நீங்கள் மகிழ்விக்கலாம். பாபாவுக்கு பஜன் பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். பாபாவுடைய பஜன் சாங்ஸ் எல்லாம் நீங்கள் பாடலாம். பாட முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன்லேயே நீங்கள் அதை ப்ளே பண்ணலாம். ஆரத்தி நீங்கள் 4 வேளை ஆரத்தி, அந்த ஒரு நாளில் 4 வேளை ஆரத்தியையும் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். ஆரத்தி காட்டலாம். 4 வேளை பிரசாதம் செய்கிறதுனாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் சக்கரை போட்டு பாபாவுக்கு வச்சு அந்த நாளை அந்த தினத்தை நீங்கள் முடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே இருந்தும் கூட செய்யலாம். ஆனால் வீட்டில் இருந்தாலும் சரி கோயிலில் இருந்தாலும் சரி ரெண்டு இடத்துலையும் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா புனித நூலான சாய் சத்சரிதத்தை அன்னைக்கு பாராயணம் பண்ணுறது. அன்னைக்கு ஒரு நாளில் நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு அத்தியாயத்தை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ஒரு அத்தியாயம் பண்ணால் நல்லதா போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதுக்காக தான் நம்ம வந்து பாராயணத்தை துவங்குறோம் ராமநவமியை ஒட்டி. பாபா என்றைக்குமே ராமநவமிக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அந்த மாதிரியான புனித நூல்கள், பகவத்கீதா இந்த மாதிரி எல்லாம் வந்து படிக்க சொல்லுவாராம். எல்லாத்தையும் படிக்க சொல்லுவார். அண்டு ஞானேஸ்வரி படிக்க சொல்லுவார். இந்த மாதிரி எல்லாத்தையும் படிக்க சொல்லுவார். அது போல தான் நாம் வந்து சாய் சத்சரிதத்தை நம்ம பாராயணம் பண்ணணும், அது தொடங்குறதுக்கு முன்னாடியிலிருந்தே. ஸோ இப்போ நாம் வந்து ராமநவமிக்காக நம்ம ஒரு பாராயணத்தை தொடங்க போகிறோம். எப்போ அப்படின்னா 11 நாள் பாராயணத்தை நம்ம பண்ண போகிறோம். 11வது நம்பர் வந்து நான் பாபாவுக்கு ரொம்ப உகந்தது, ரொம்ப பிடிச்ச நம்பர். நான் கூட 11 ஸ்டோரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் பாபாவுடைய 11 உறுதிமொழிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதனால் 11 டேஸை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். 11 நாள் சச்சரித பாராயணத்தை நம்ம இந்த சகலம் சாய்பாபாவில் முதல் முறையாக வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம தொடங்க போகிறோம். அந்த பாராயணம் எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 27 மார்ச்சில் தொடங்கி, அதாவது வியாழக்கிழமை, இந்த வாரம் போய் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நம்ம ரொம்ப நல்ல நாளில் தொடங்குகிறோம், இந்த பாராயணத்தை தொடங்குகிறோம். 27 வியாழக்கிழமை மார்ச் மாதம் இந்த பாராயணத்தை தொடங்குகிறோம் அப்படின்னா ஏப்ரல் 6ஆம் தேதி ராமநவமி அன்னைக்கு முடிவு பெறுது, இந்த பாராயணம் முடிவு பெறுது. அது ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ இந்த பாராயணத்தில் உங்களுக்கு கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நான் சொல்கிற ஒரு கோடு வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜாக போடணும். அது என்ன கோடு அப்படின்னா SSP 11 Ramanavami அப்படின்னு இந்த ஸ்க்ரீனில் தெரியறத நான் வந்து ஒரு கோடாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ SSP11 அப்படிங்கிற கோட் நம்பரை எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாராயணத்தில் ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்குவேன். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் மட்டும் இந்த கோடை எனக்கு அனுப்புங்க. நான் உங்களை இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து அடுத்த வாரத்துலேருந்து ராமநவமிக்கான பாராயணத்தை துவங்கலாம். ஸோ எப்படி படிக்கணும், எப்படி துவங்கணும், எந்த மாதிரியான ஸ்கெடியூல் வந்து நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை எல்லாத்தையும் நான் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை அத்தியாயம் படிக்கணும், எத்தனை வந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் நான் வந்து குரூப்பில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். குரூப்பில் வேணுங்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணலாம். பண்ண முடியாதவங்க, குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண முடியாதவங்க அவங்கவுங்க வீட்டில் இருந்தே உங்கள் வசதிப்படி உங்கள் சௌரியப்படி நீங்கள் சச்சரிதம் பாராயணத்தை துவங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ராமநவமி தினத்தன்னைக்கு முடிக்கிற மாதிரி பண்ணுங்கள். இது மாதிரியான ஒரு விசேஷமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கான வேண்டுதல்கள் எது இருக்கோ, எந்த ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ நாளாக தடங்கல்கள் நிறையா வந்துக்கிட்டே இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, தடைப்பட்டுக்கிட்டே போகுது, நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்துக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த சச்சரிதம் பாராயணத்தை நீங்கள் துவங்குனீங்க அப்படின்னா ராமநவமி அன்னைக்கு இது நல்லபடியாக முடியும். நிச்சயமாக உங்கள் எல்லாத்தோடைய வேண்டுதலும் நிறைவேறும் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும், ஆணித்தனமாக சொல்ல முடியும். நம்பிக்கையோடு படிக்கணும். சச்சரிதம் சாதாரணமாக படித்தாலே சக்தி வாய்ந்தது தான். அதை பாபாவுக்கு பிடித்தமான நாட்களான ராமநவமிக்காக நீங்கள் முன்கூட்டியே படிக்க துவங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வேண்டுதல்களை பாபா செவி கொடுத்து கேட்பார். ஸோ பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை இந்த நாட்களுக்குள்ளே வருது, அதாவது 27 மார்ச்லேருந்து ஏப்ரல் 6க்குள்ளே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஏதாவது வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஃபோனில் நீங்கள் சத்சரிதம் ஏதாவது இருந்து அப்படின்னா அதை நீங்கள் ஃபோனில் கேட்கலாம், அதை ஆன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா யாரையாவது படிக்க சொல்லி நீங்கள் கேட்கலாம். எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் ராமநவமி அன்னைக்கு வந்து உங்களுக்கு வீட்டுக்கு விளக்கா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு அதை 108 முறை நீங்கள் நோட்டில் எழுதலாம். அதை மந்திரமாக நீங்கள் சொல்லலாம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் தாராளமாக இது எல்லாத்தையும் நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டே வாங்க. இதை இந்த அதாவது சத்சரித பாராயணத்துக்கு பதிலாக 11 நாள் நான் வந்து ஓம் சாய்ராம்னு எழுதுகிறேன், நாமாவை வந்து எழுதுகிறேன் அப்படின்னு எழுதலாம். தினமும் 108 முறை நான் அதை சொல்லறேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கும் அதிகமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ராமநவமி சத்சரிதம் பாராயணத்தில் கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த கோட் நம்பரை எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா இந்த கோட் நம்பரை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸையும் குரூப்பில் சொல்கிறேன். கடைசியாக நான் எப்பவும் சொல்கிறது தான் சொல்லுவேன், கண்டிப்பாக ராமநவமி அன்னைக்கு யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ண முயற்சி பண்ணுங்கள். கோயிலுக்கு போனீங்கன்னா பிரசாதம் செஞ்சு கொண்டு போவீங்க, அதுவே போதுமானது. இல்லைன்னா யாரோ ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. சரி மக்களே, இப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து வரப்போகிற ராமநவமி திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடலாமா? இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். கொண்டாடலாம் அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் அழைங்க. வீடியோவை லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடவும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.